ராஜா அவர்கள், ப்ளீஸ் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருந்து we'd like to hear a few words.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நம்ம தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும், தெலுங்கானா முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் எல்லாருக்கும் எனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் மனோஜ். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் திடீர்னு உச்சப்பட்டி கிராமத்தில் இருந்து வரேன். நான் இது வரைக்கும் பதினெட்டு இன்டர்நேஷ்னல் கண்ட்ரிஸ் India ரெப்ரசன்ட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கரண்ட் நேஷனல் ரெக்கார்டு ஹோல்டர். பதின்மா பதினாலு வருஷமா நான் தான் இந்தியாவிலே number one national record holder. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் நம்பர் ஃபிஃப்த் பொசிஷனில் இருக்கேன். இந்த இது இது இப்படி வர்றதுக்கு எனக்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்ம தமிழக முதலமைச்சரும் மற்றும் டெப்டி சிஎம் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா என் லைஃபை எப்படியோ மாறி இருக்கும். இதுக்கு முன்ன இதுக்கு முன்னாடிலாம் என் லைஃப் எப்படி கனவு, ஸ்போர்ட்ஸுன்றது ஒரு கனவே கிடையாது. நம்ம இப்படி மாற்றுத்திறனாளியாக பிறந்துட்டோம், நம்ம இனி அடுத்து என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில், அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு தருணத்துக்குலாம் நான் போனது உண்டு. ஆனால் என்னைக்கு நம்ம அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் வந்து அஹ், நான் சர்வே பண்ணணும், அன்னைக்கு இருந்து என் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் நான் இந்த கவர்மெண்ட்ல இருந்து மட்டும் நாற்பத்தெட்டு லட்ச ரூபா நான் ஹை கேஷ் இன்சென்டிவ் மட்டும் வாங்கியிருக்கேன். அது அது மட்டும் இல்லாம எனக்கு த்ரீ பர்சன்டேஜ்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ டிஎன்பிஎல் நிறுவனத்துல ஜூனியர் ஆஃபீஸராகவும் இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு டான்சின்னு ஒரு நிறுவனத்துல கான்ட்ராக்டர் ஸ்டாஃபா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் நான் சம்பளம் இருந்தேன். அப்ப ஒரு வருஷத்துக்கு எனக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் தான். ஆனா இப்ப வந்து என் ஒரு மாசம் சம்பளமே எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட நான் வாங்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு மனுஷனுக்கு அமௌண்ட்டு மற்றும் அஹ், வேலை தான் ஒரு அத்தியாவசியம். அது ரெண்டுமே இந்த கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால நிறைய இன்டர்நேஷனல் போ போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். யார் யார்கிட்டயோ போய் கையேந்தி நின்ற காலம்லாம் எனக்கு இருந்துச்சு. நான் அப்ப ஃபாரின் கண்ட்ரில போய் விளையாடும் போது எனக்கு விளையாட்டு நோக்கமே இருக்காது. நம்ம நான் இங்கேருந்து போகும்போதே நிறைய பேர்த்திட்ட கடன் வாங்கி அப்படிதான் போவேன். நான் அங்க போய் விளையாடும் போது திருப்பி நான் இப்ப இந்த- இந்த கடன் நம்ம எப்படி கட்ட போறோம்ன்றது மைண்ட்ல தான் நான் அங்க போய் விளையாடுவேன். அதனாலே எனக்கு சரியா பெர்ஃபார்மன்ஸே கிடையாது. ஸோ இப்போ இந்த கவர்மெண்ட் வந்ததுல இருந்து நாங்க இப்போ எங்க போறதுக்கும் தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷன்ல இருந்து எங்களுக்கு எவ்வளோ தேவையோ வித்தின் ஒன் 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 வீக்குள்ளேயே எங்களுக்கு அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நாங்கள் இப்போ போகும்போது காசுன்றது ஒரு மேட்ரே கிடையாது. நாங்கள் போய் விளாட்றோம், ஜெயிக்கிறோம், அது மட்டும் தான் எங்கள் நோக்கத்தோட போயிட்டு இப்போ ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் ஓவரால் சாம்பியன்ஷிப் நாங்கள் நேஷனல்ஸில் போவோம் பேராலிம்பிக்ஸ்க்கு. அப்போ நம்ம செவன்த்தோ எயித்தோ பொசிஷன் தான் வருவோம். ஆனால் இந்த கடந்த நாலு வருஷமா ஃபர்ஸ்ட் செகண்ட் தவிர மித்த தமிழ்நாடு வந்து கீழேயே வந்தது கிடையாது. ஸோ உண்மையிலே இந்தியாவில் த விளையாட்டுத்துறையில தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக தெரிஞ்சு அஹ், வந்துட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் நான் எனக்கு என ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா என்னன்றதே ஒரு பெரிய சந்தேகம் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அது ஃபஸ்ட்டு எனக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ் ப்ளஸ் வேலை கொடுத்தோன்னே எனக்கு பொண்ணு கொடுத்தாங்க. அப்போ நான் நம்ம டெப்டி சிஎம் சார்கிட்ட போய் என் கல்யாணத்துக்கு அப்போ போய் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. நம்ம போய் கூப்பிடுவோமா, கூப்பிட்டா அவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு நினச்சி பயந்து பயந்து தான் போய் அவர்கிட்ட போய் நான் என் பத்திரிக்கை வச்சு அவர் உடனே கண்டிப்பாக நான் வரேன்ட்டு என் கல்யாணத்தையும் நம்ம டெப்டி சிஎம் சார் என் மதுரையில் வந்து நடத்தி கொடுத்தாங்க. அது எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் ஊருக்கு எங்கள் ஜனங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
Wow wow, very nice. உங்க கல்யாணத்துக்கே வந்தாரா?
ஆமாம் மேம், வந்து எங்கள் வீட்டுக்கே வந்து நடத்தி கொடுத்தாரு ma'am.
உங்க பெரிய ஹீரோ ஆயிட்டு இருப்பீங்க நீங்க உங்க area. Thank you thank
எங்கள் எங்கள் அப்போல்லாம் எங்கள் எங்கள் ஊரில் என்னை யாருன்னே தெரியாது. பட் எங்கள் டெப்டி சிஎம் சார் எங்கள் அண்ணா எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்கள் சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாக மனோஜ் யாருன்றது அந்த ஊருக்கே தெரிய வந்துச்சு. அது ரொம்ப எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு.
thank you Manoj, thank you so much. எனக்கு தெரியும் நீங்க இன்னும் நிறைய விஷயம் சொல்ல உங்க மனசு துடிக்குதுன்னு, பட் நிறைய பேர் இருக்காங்க, நேரம்.